Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எம்ஹெச்க்கான டெஸ்ட் லெவன் பார்க்க போகிறோம். டெஸ்ட் டுவெல்க்கான போர்ஷன் பார்த்துட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. டெஸ்ட் டுவெல்க்கான போர்ஷன் வந்து பிடிஎஃப் நம்மளோட டெலிகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சிருப்போம். எம்ஹெச்சி டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்துட்டு படிங்க. Madras High Court free test batch two thousand twenty four பார்க்க போகிறோம். பொது தமிழ் ஏ பதினொன்று, தமிழில் எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஐந்து ஆறு இயல்கள் தேர்வு. கனகச்சுனை சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் பொன்வண்ண நீர்நிலை. பிரம்பு என்பது எந்த வகை தாவரம்? ஆன்சர் கொடி வகை தாவரம். மத்து பிளஸ் தலம் மத்தளம் என ஆனது என கூறியவர் யார்? ஆன்சர் அடியார்க்கு நல்லார். நல்லந்துவனார் என்பவர் கலித்தொகை எழுதியவர். நாச்சியார் திருமொழி ஆண்டாளால் எழுதப்பட்டது. சுந்தரர் என்பவர் ஏழாம் திருமுறையை எழுதியவர்கள். ஃபஸ்ட்டு மூணு பேர் எழுதுனதான் நம்ம தேவாரம்னு சொல்வோம். நட்ட நடுவில் என்பது எந்த இணைச்சொல்? நேரிணை, எதிரிணை, செரியிணை. ஆன்சர் செரியிணை. செரியிணை அப்படின்னா நடுவில் அப்படின்னாலே சென்டர்னு அர்த்தம். அதில் நட்ட நடுவில்னா இன்னும் சென்ட்ரல், அப்படி அக்யூரேட்டாக சொல்கிறது தான். அதுக்கு செறிவூட்டுவதாக அமைந்திருக்கு. வழியிலே மாக்கரைச்சு வாசலெல்லாம் கோலம் போட்டு இந்த அடிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள். தகடூர் யாத்திரை என்பது ஆசிரியர் பெயர் தெரியாத ஒரு நூல். நீலகேசி என்பது சமணத்தை தர்க்கவாதத்தின் அடிப்படையில் விளக்கிய ஒரு நூல். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? ஆன்சர் திருப்பூர். ஈரோடு பொறுத்த வரைக்கும் மஞ்சள் ஃபேமஸ். நாமக்கல் பொறுத்த வரைக்கும் கோழிப்பண்ணை. கரூர் பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎல் என்பது அங்கு தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அது ஃபேமஸ். சிவ சிவகுமார் குறித்த எந்த கூற்றானது தவறு? இவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இவற்றில் எதுவும் இல்லை, விடை தெரியவில்லை. ஸோ ஆன்சர் இவர் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது சரிதான். இவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஏன்னா அவர் நூற்றம்பதுக்கு மேற்பட்ட சிறுகதைகள் தான் எழுதியிருக்காரு. அப்போ இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்றதான் ஆன்சர். இது ரெண்டுமே சரிதான். இவர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் என அறியப்படுபவர். கன்னிவாடியில் பிறந்திருப்பார். இவர் சிறந்த சிறுகதைகள், புதின எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொல்லலாம். கன்னிவாடி, குணச்சித்திரம், உப்பு கடலை குடிக்கும் பூனை இந்த நூல்கள் எல்லாம் இவர் எழுதியிருக்காரு. கலித்தொகையை தொகுத்தவர் யார்?
ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நல்லந்துவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்றவர் எப்பயுமே வந்து ஒரு கடவுள் வாழ்த்து பாடியவராக அறியப்படுபவர். திருநாவுக்கரசர் என்பவர் நான்கு ஐந்து ஆறாம் திருமுறையை எழுதியவர். கபிலர் என்பவர் குறிஞ்சி பாட்டை எழுதியவர் மற்றும் குறிஞ்சி திணை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஐங்குறு நூறில் இருக்கக்கூடிய குறிஞ்சி திணையை கபிலர் தான் பாடியிருப்பார். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. இவ்வரியில் போற்றுதல் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் பாதுகாத்தல். பாதுகாத்தல்ன்றது வந்து புணர்ந்தாரை பிரியாமை. புணர்ந்தார் அப்படின்றது இந்த இடத்துல வந்து அன்புடையவர் அப்படின்ற பொருளில் வரும். பதிகம் என்பது எத்தனை பாடல்கள் கொண்டதாக இருக்கும்? ஒவ்வொரு பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட போல், ஸோ அந்த பதிகம் அப்படின்றது எவ்வளவு பாடல்கள் கொண்டதாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. தமிழ்நாட்டில் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன? ஆன்சர் ஆதிச்சநல்லூர். பொருந்தல் என்பது திண்டுக்கல்லில் உள்ள ஒரு அகழாய்வு இடம். சிவகங்கை என்பது சிவகங்கை சாரி கீழடி என்பது சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தது. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் அறிந்து பேச வேண்டும். ஆன்சர் அவையின். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். அதான் அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. புல்லாங்குழலில், இதில் புல்லங்குழல்னு இருக்கு, இது தவறு. ஓகேங்களா? ஸோ புல்லாங்குழல்னு வரணும். ஸோ அதை என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. புல்லாங்குழலில் வரும் எத்தனை ஸ்வரங்கள் வந்து நம்மளால் வந்து உண்டாக்க முடியும் அப்படின்றத அவங்க கேட்டிருக்க கேள்வி. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ புல்லாங்குழல் நமக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஏன்னா அடிக்கடி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ஆன்சர் ஏழு ஸ்வரங்கள். செரா அமை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. ஆன்சர் செய்யுளிசை அளபடை. அடுத்த கேள்வி, எந்த வகை மூங்கில் கைவினை பொருள்கள் செய்வதற்கு ஏற்றது? ஆன்சர் கூட்டு மூங்கில். தகடூர் என்பது தற்போதைய எந்த மாவட்டம்?
ஆன்சர் தருமபுரி மாவட்டம். கரூரில் வந்து பேருந்து அந்த கட்டுமானம் அதெல்லாம் நடக்கும். கிருஷ்ணகிரி இதெல்லாம் வந்து டாப்பில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அதாவது நம்மளோட தமிழ்நாடு மேப் இப்படி இருக்குது அப்படின்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய ஏரியாஸ். ஸோ திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் பொருந்தல் அப்படின்றது அகழாய்வு தளம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மானத்தை நம்பி நாங்கள் மக்களைத்தான் பெற்றெடுத்தோம், மானம் செய்த பாவமங்க மக்கள் பசி தீரலையே. இவ்வரிகளில் மானம் என்று குறிப்பிடப்படுவது? ஆன்சர் வானம். வானத்தை நம்பி நாங்கள் மக்களை தான் பெற்றெடுத்தோம், மானம் செய்த அதாவது வானம் செய்த பாவமங்க மக்கள் த பசி தீரலையே அப்படின்றது மலைச்சோற்று வழிபாடுல பாடியிருப்பாங்க. தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம், சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என குறிப்பிடப்படுவது பத்து பாட்டு மற்றும் எட்டு தொகை இவை இரண்டும் சேர்த்து பதினேழு மேல் கணக்கு மேல் கணக்கு நூல்களில் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா சங்க இலக்கியம்னு சொல்வோம். ஏழைகளின் ஊட்டி என அறியப்படுவது எது? ஆன்சர் ஏற்காடு. உங்களுக்கான கேள்வி, ஆனைமலையின் சிகரத்தின் உயரம் எவ்வளவு மற்றும் தொட்டபெட்டா சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ரெண்டையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது எந்த புணர்ச்சி? ஆன்சர் இயல்பு புணர்ச்சி. வன்புகில் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எது? வன்புகழ் மூவன், மூவன்னு வரக்கூடாது, மூவர்னு வரும். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் சின்னதாக மிஸ்டேக் இருக்குது, அது என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். அவருடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. இவர் சிறுவயதிலேயே துறவு பூண்டு குணவாயிற் கோட்டத்தில் தங்கியதாக கூறப்படுகிறது. மணிமேகலை சீத்தலை சாத்தனாரால் படைக்கப்பட்டது இருபது பௌத்த காப்பியம். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவரால் பாடப்பட்டது. சீவகன் ஒன்பது எட்டு அல்லது ஒன்பது பெண்களை வந்து மணந்ததாக கூறுவதால் மணநூல் என அழைக்கப்படுகிறது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்கும் மாவட்டம் எது? ஆன்சர் கரூர். விகார புணர்ச்சி ஐந்து வகைப்படும். கூற்று சரியா தவறா? கூற்று தவறு. காரணம், விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவை பெற்ற மாவட்டம் எது?
ஆன்சர் திருப்பூர் நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா. கோயம்புத்தூர் என்னும் பெயரில் என்னும் பெயர் எந்த பெயரில் இருந்து மருவி வந்துள்ளது? ஆன்சர் கோவன்புத்தூர். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது ஸ்டார்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.